என்ன பண்றீங்க?
காணிக்க கலர் நல்லா இருக்குல்ல? பாரு, இப்போ கழுவுனதுக்கு அப்புறமா சூப்பராக ஆயிட்டு பாரு. இது அம்மா எங்கே வாங்கினது? கோட்டை வாங்கினோமா, ஆன்லைனில் வாங்கினோமா?
கோட்டையா நேரில் போய் வாங்கணும்.
நேரில் வாங்கினது. சரி, ஓகே.
எதுக்கு ஹாய்னு சொன்னீங்க?
ஹாய், அது சும்மா சொல்லி பார்த்தேன், அது எப்படி இருக்குன்னு. இது டேடிக்கு அனுப்பல எப்படி டேடிக்கு நீ கொடுக்க வேண்டியதுதான்.
வீடியோக்கு போட்டு அடி வாங்குவீங்க.
டேடி கேட்பார்ல, என் பிள்ளை நல்லா பிரைட்டு. இப்போ கொஞ்சம் சொல்லவ நான் சொன்னேன், அவள் கடலை மாவு போடணும். அவள் எதுக்கு போடணும்? அவளும் முகம் நல்லா பிரைட்டாக தானே ஏற்கனவே இருக்கும் அப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேலையெல்லாம் தொடங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தொடங்கிட்டேன். இன்றைக்கி ஃபெமி வந்து ஆஃப்டர்நூன் தான் போவா. அப்போ வீட்டிலேருந்து படிச்சுட்டே இருக்கா. இங்கே என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் பக்கம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தால் அதெல்லாம் ஒன்று க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே நம்ம ஃபிஷ் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மீனாட்டு நமக்கு வந்து 3 மீன் இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறமா 3 மீன் வாங்கி விட்டோம். அந்த பழைய மீன் பெருசுமே செத்து போச்சு. இங்கே புதுசு வாங்கினையில் ஒன்று செத்து போச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு கிடக்குது. அஸ்வினுக்கு ரொம்ப டல்லாயிட்டோம், ஐயோ மீன் செத்து போச்சுலோ செத்து போச்சுலோன்னு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இங்கே கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்த எல்லா பேலன்ஸும் இருக்குது. அதெல்லாம் நானும் ஃபெமியும் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மீன் சிக்கன் அந்த மாதிரி எதுவுமே லஞ்சுக்கு நாங்கள் செய்யலாம். இனி வந்து நம்ம ஈவினிங் வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து முருங்கை இலை வாட்டர் நான் குடிச்சிட்டு இருக்கேன் இப்போ 2 நாளாக. அந்த தண்ணி பேலன்ஸு நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்தது. சரி, இங்கே பாத்திரங்கள்லாம் கழுகி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துகிட்டே இருக்குது. ஆஸ் யூஷுவல் நான் சொல்ல போல தான் எப்போவுமே பாத்திரங்கள்லாம் கழுகி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு புதிய புத்துணர்ச்சி நமக்கு வந்துடும். அப்பா நமக்கு வந்து கிச்சன் எல்லாம் விருத்தியாக இருக்குது, டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை தான். இதில் வந்து என்ன அப்படின்னா கடலை மாவு பிள்ளைங்களுக்கு வந்து கடலை மாவு தனியாக எடுத்து வச்சுட்டு வேணாம், அது வந்து தீந்து போச்சு. சரி அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. அப்புறமா இந்த சிங்கை வந்து ஒரு நாளைக்கு ஒருக்கையாவது இந்த மாதிரி லைட்டாக கழுகிட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த கலர் வந்து இனாமல் வந்து ஒரு மாதிரி மங்கி போகும். அது என்ன சாதனமாக இருந்தாலும் அப்படிதான், அது ஸ்டீலாக இருந்தாலும் சரி தான், இப்போ வரக்கூடிய புதிய ஐட்டங்கள் எதுவாக இருந்தாலுமே அப்படிதான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஃப்ளவர் வந்து கேரளாவில் இருந்தது. அது போன தடவை ஹஸ்பண்ட் ஹவுஸ்ல எடுத்துகிட்டு வந்தாங்க, நல்லா அழுக்காகி இருந்தது. சரி நம்ம வந்து கழுகி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக சர்ஃபு போட்டு கழுகுறதுக்கு வந்து தண்ணியில் சர்ஃபு போட்டாச்சு. போட்டுட்டு அதை வந்து லைட்டாக கையோட தேய்ச்சி எடுத்துடலான்னு பார்த்தேன், அது போகவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன செய்தேன்னா அப்படியே அதுக்குள்ள ஒரு அரை மணி நேரம் முக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரஷ் போட்டு கழுகுனேன். சூப்பராக போயிட்டு. இந்த பூ வந்து எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத மறந்துட்டேன். ஏன்னா நான் ஆன்லைன்லேயே வாங்கியிருக்கேன். ஆனால் இது வந்து ஆன்லைனில் வாங்கினேன்னா இல்லை வந்து நம்ம வந்து கோட்டயம்ல வாங்கினோமா அப்படிங்கிறது மறந்துட்டு, அதனால ஃபெமிட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னுட்டு இருக்கேன். வீட்டில் தான் இருக்கிறா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது பூ வந்து வெளுத்த உடனே எனக்கு நல்ல ஹாப்பி ஆயிட்டு. நான் வீடியோக்கு முன்னுக்கு வந்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி பார்த்துட்டே இருக்கிறேன்.
காணிக்க கலர் நல்லா இருக்குல்ல?
அவள் வந்து எனக்கு கிண்டல் பண்ணுறா, எதுக்கு இப்படி உருட்டி உருட்டி பார்க்குறீங்கன்னு.
பாரு, கழுவுனதுக்கு அப்புறமா சூப்பரா இருக்கு.
அப்போ நான் சொன்னேன், நான் கழுகுனது நல்லா வெளுத்துருக்கலாம், இல்லை எனக்கு நல்லா ஹாப்பி அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன்.
இது அம்மா எங்க வாங்குனது?
இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள்
கோட்டையில வாங்கினோமா ஆன்லைன்ல வாங்கினோமா?
கோட்டையா நேர்ல போய் வாங்கணும்.
இந்த வீடியோ ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் பார்த்துருப்பீங்க, அதை அப்படியே ரியல் ஆகிட்டே நான் போட்டிருந்தேன். சில வீடியோஸில் அப்படி தான். இது என்ன அப்படின்னா இது ஒரு காமெடி. நான் வந்து ட்ரெஸ் மாற்றி மேல் கழுவி ட்ரெஸ் மாறிட்டு சரி சும்மா ஒரு வீடியோ எடுக்கலான்னு வீடியோ எடுத்தேன். அவள் வந்து ஐயோ ஐயோ வீடியோ எடுக்காதுங்க வீடியோ எடுக்காதுங்க லைட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படின்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா அவள் பிளாக்காக தெரிகிறாங்களாம், லைட்டு போட்டால் நல்லா வெளிச்சமாக தெரிவாளாம். அந்த இது எனக்கு சிரிப்பு தாங்க முடியாது. எப்போவுமே இவளை பார்க்கவங்க வந்து ஐயா அப்பனை போல இருக்கா, தகப்பனை போல இருக்கா, கேரளாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பனை போல இருக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இங்கே உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பாவை போல இருக்கா அப்படின்னு சொன்னா அவளுக்கு நல்ல பெருமை ஆயிரும். நான் வந்து டேடியை போல இருக்கேன், நான் வந்து டேடியை போல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் வந்து கலர் குறைஞ்சிட்டுன்னு ஒரு ஃபீல் பண்ணுவா. அப்போ நான் சொல்லுவேன் டேடி போல இருக்கேன் அப்படின்னு சந்தோஷம் வருதுல்ல உனக்கு, அப்போ டேடிக்கு கலரில் வரப்போ சந்தோஷப்படு அப்படின்ட்டு நான் சும்மா கிண்டலாட்ட அந்த மாதிரி சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா அப்படியே ஈவினிங் தான் vlog எடுத்தேன். சரி நம்ம வந்து பிள்ளைங்க வரதுக்கு முன்னே ஒரு ஸ்நாக்ஸும் செய்து சாயமும் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து நான் எப்போ தனியாக அப்படியே படுத்து கிடக்கப்ப எனக்கு வந்து சிக்கன் வச்சு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு ஒன்று தோணும். கொஞ்சம் வெரைட்டியாக பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கணும்னு அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த சிக்கன் இவ்வளவு சிக்கன் தான், இவ்வளோ வந்து போன்லெஸ் சிக்கனாட்டு எடுத்துக்கிட்டேன். அது வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் சால்ட்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அப்புறமா வந்து இங்கே வந்து கொஞ்சம் பனக்கிழங்கு வாங்கினேன்னு சொன்னீங்கன்னா யாருமே சாப்பிடல. 1 2 ஒரு பீஸ் மட்டும்தான் சாப்பிட்டுப்பாங்க. அதனால நான் வந்து எல்லாமே தொலி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா 1 2வது சாப்பிட மாட்டாங்களான்னு எல்லாமே தொலி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து 2 ஆனியன் ஒரே ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம வந்து சிக்கன் இது செய்ய போகிறோம்ல, அது வந்து கோலா உருண்டைன்னு சொல்லலாம், இல்லைன்னா சிக்கன் ஸ்நாக்ஸ் எதுனாலும் நம்ம சொல்லிக்கலாம். அதனால இது நான் வந்து சொந்தமாட்டே ஒரு பிளானில் நான் செய்கிறேன். அதுக்கப்புறமா அந்த சிக்கன் வந்து நம்ம வந்து லைட்டாக அரைச்சி நான் லைட்டாக மசிச்சு பார்த்தேன். அது வந்து பெரிய பெரிய துண்டாக வருது. சரி நம்ம ஒரு அடி அடிப்பிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அடி அடிச்சேன். கரெக்டான லெவலில் வந்துட்டு சரி இனி இதுக்குள்ளே வேலையெல்லாம் நம்ம தொடங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து எப்போவுமே நம்ம சிக்கன் நான் வந்து பெரிய அளவில் செய்ய மாட்டேன், கொஞ்சம் வெரைட்டியாக செய்ய மாட்டேன். அப்போ வந்து சும்மா வீட்டில் இருக்கப்ப எனக்கு அப்படி தோணுச்சு இந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. அதனால நீங்களும் செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஈஸியான மெத்தடு தான், ஆனால் பெரிய வேலையோ அப்படின்னு நினைப்போம், அப்படி கிடையாது. அதுக்கப்புறமா திடீர்னு ஓரமாக வந்தது டேங்க் பொடி வாங்கிட்டு வந்தேன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அசின் போகும்போதெல்லாம் சொல்லியிருந்தான், அம்மா டேங்க் பொடி வாங்கி நான் வரும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஆனால் வந்த உடனே நல்லா கூலிங்காக குடிப்பேனே. ஆனால் அந்த டைம் நான் வைக்கல, 4 மணிக்கு அப்புறமா தான் வைக்கிறேன். ரொம்ப தணுத்துடக்கூடாது, அதனால நானும் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்னை அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் வந்து இந்த கடாயில் தான் செய்ய போகிறேன். எனக்கு வந்து நல்லா பிடிச்ச கடாய் இது ஒன்று, என்ன ஒன்று இருக்குது, அதுவும் நல்லா பிடிச்ச கடாய். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு இனி கடாய் ஐட்டங்களே பாத்திரம் ஐட்டங்களே வாங்கக்கூடாதுன்னுட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு.
இப்போ வந்து இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி பழமும் ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு சின்னதாக ஆட் பண்ணமோ அவ்வளோக்கு வந்து பெட்டினி வதங்கிரும். இது கூடவே சால்ட் ஆட். சிலவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு நான் ஒரு வீடியோவில் ஒருத்தவங்க சொன்னாங்க, வெண்டைக்காய் பொரியல் வச்சாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க பரல் உப்பு ஒரு கை நிறைய பரல் உப்பு அந்த மாதிரி அள்ளி அள்ளி. நானும் நினச்சேன் அப்போ நல்ல தான் போல இருக்குன்னு. நானும் வெண்டைக்காய் பொரியல் வைக்கப்ப பரலுப்பு எடுத்து போட்டுக்கிட்டேன். பொரியலுக்கு பரலுப்பே போடக்கூடாது என்னை பற்றி பார்த்தா, ஏன்னா அது வந்து வதங்காது. அது வந்து உடனே மெல்ட் ஆகாமல் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் அப்படியே துண்டு துண்டாக தான் கிடந்தது. அதனால பரலுப்பு வந்து கிரேவி ஐட்டங்கள் அந்த மாதிரி செய்யப்ப இப்போ இதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பொரியல் வைக்கப்ப யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறமா இதில் வந்து நான் சால்ட் போட்டுக்கிட்டேன் அவசியத்துக்கு. அதுக்கப்புறமா இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து வத்தல் பொடி, கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து சிக்கன் வேக வச்சோம்ல அந்த வாட்டரை நான் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே வச்சுக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். அந்த அந்த அரைப்பே எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா அந்த தக்காளியெல்லாம் ஆட் பண்ணப்போ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த ஸ்பூன் ஆல்ரெடி சொன்னே போல தான் பல நாள் கனவாட்டு இருந்தது. இது எங்கே வாங்க போகிறோம் ஆன்லைனில் இதுதானே நினச்சிக்கிட்டு நான் ஒருக்க வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் கொடுத்தேன். வந்து பார்க்கப்ப சின்ன ஒரு ஸ்பூனாக இருந்தது. அந்த மாதிரி அது வந்து ஓகே ஆயிட்டு இங்கே ஓகே ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து கொஞ்சமாக வந்து கோதம்பு பொடி, ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு கோதம்பு பொடி, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, புட்டுப்பொடி, நான் வறுத்த மாவு. அதுக்கப்புறமா இதில் வந்து அதே போல் நம்ம இறைச்சி வேக வச்சு தண்ணி இருந்தெல்லாம் கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி லைட்டாக நம்ம புட்டுக்கெல்லாம் வரிசை எடுப்போம்ல அது போல் வரிசை எடுத்தால் போதும். என்னென்னா நம்ம அங்கே வந்து சிக்கன் வந்து வரட்டி வச்சுருக்கோம்ல அதுக்கு கூட இதை ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அதில் வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஆட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும்னு நினச்சேன். இது வந்து ஃப்ளேம் இப்போ ஆஃப் ஆக்கிட்டே சூடு ஆறலை, அதனால் கை வச்சு பண்ணிடலான்னு பார்த்தேன், பண்ண முடியலை. அதனால திருப்பி வந்து ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு கூட இருந்து சப்பாத்தி இருக்கலாம், அதை கட் பண்ணி போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து கோதம்பு மாவாட்டே நான் போட்டுக்கிட்டேன். என்ன ஒரு பவுலில் என்ன செய்தேன் அப்படின்னா வந்து மாவு கொஞ்சமாக ரைஸ் பொடி ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணி அதுவும் வந்து ஒரு பேட்டர் போல் தயார் பண்ணிக்கிட்டேன்.
நான் நினைச்சேன் செகண்ட் பஸ்ல அச்சு வந்திருப்பான்னு, பார்த்தா வரல.
மச்சு அது சரி.
நான் வந்து பிள்ளைங்க வரதுக்கு முன்னாடியே செய்து வச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட் டைமில் வந்து அஸ்வின் வந்துட்டான். அஸ்வின் ஒரு பூனை, எங்கே உள்ளே ஒரு பூனைப்பா, அந்த பூனையெல்லாம் பிள்ளைங்க என்ன மாதிரி விரும்புகிறாங்க. எனக்கெல்லாம் பூனையே பிடிக்காது. வந்து பூனைக்கு கூட விளையாடிட்டு இருக்கான். இந்த மாதிரி இதை ஃப்ரை பண்ணி இதை அதாவது என்ன ஷேப்பில் வேணுமோ அதை தட்டி இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். கோலா உருண்டை எது நல்லா நம்ம சொல்லிடலாம். இந்த ரவுண்டுலேயே நம்ம செய்து பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக செய்து பார்த்தேன். இப்படி செய்தே தான் நமக்கு நல்லா ஈஸியாட்டு இருந்தது. வேலையும் சீக்கிரமாக முடியும். பிள்ளைங்களாம் வந்த உடனே நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு 3 பேருக்குமே கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே வந்து கொஞ்சம் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் கொஞ்சம் சூடு தண்ணியில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கிட்டே மில் மேக்கரை செய்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் வந்து எனக்கு வீடியோ எடுக்க முடியல, பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபினிஷ் பண்ணிடலாம். பை.